செய்திகள் வாசிப்பவர் ரஞ்சிதம். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தேதி குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்றம். இன்று நீதிமன்றத்தில் அனைத்து தரப்பு வாதங்களையும் பார்த்த பின்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கும் தப்பிச் செல்ல மாட்டேன் என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பினர் கேட்டுக்கொண்டதன் நிமித்தம் நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறது. விசாரணை நீதிமன்றத்தில் இவ்விசாரணை விரைவில் முடிவடையுமா எனவும் எத்தனை சாட்சிகள் இருக்கின்றன எனவும் பலவிதமான கேள்விகள் இன்று நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்படாத போது இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கின் நிலை என்னாகும் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க திணறியது. இந்த வழக்குகள் அனைத்தும் ஜோடிக்கப்பட்டது என்று அமலாக்கத்துறைக்கு எதிராக செந்தில் பாலாஜியின் தரப்பினர் முன்வைத்தனர். அனைத்து ஆவணங்களும் போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் எல்லா ஆவணங்களும் திருத்தப்பட்டிருப்பதாகவும் முன்வைத்தனர். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. எங்கும் தப்பிச் செல்ல மாட்டேன் என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பினர் கேட்டுக்கொண்டனர். 13 மாதங்களாக சிறையில் உள்ள நிலையில் விசாரணை எப்போது தொடங்கும் என தெரியாது என செந்தில் பாலாஜி தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். டெல்லியில் மணிஷ் கிஷோர் அவர்களின் தீர்ப்பு செந்தில் பாலாஜிக்கு பொருந்துமா எனவும் கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். இன்று சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டார்கள். எங்கும் தப்பிச் செல்ல மாட்டேன் என்பதனால் ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பினர் ஜாமீன் கோரி நிற்கின்றனர். 13 மாதங்களாக சிறையில் உள்ள நிலையில் விசாரணை எப்போது தொடங்கும் எனவே தெரியாது. எனவே அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பினர் கேட்டு வருகின்றனர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு ஜோடிக்கப்பட்டது என செந்தில் பாலாஜி தரப்பினர் வாதிட்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் அனைத்தும் திருத்தப்பட்டவை எனவும் அவற்றில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன எனவும் கூறுகிறார்கள் செந்தில் பாலாஜி தரப்பினர். மணிஷ் கிஷோர் அவர்களின் வழக்கை மேற்கோள்காட்டி அமலாக்கத்துறை பேசிய போது அந்த வழக்கின் தீர்ப்பு செந்தில் பாலாஜிக்கு பொருந்துமா எனவும் கேள்விகள் நீதிபதிகள் கேட்டனர். அனைத்து துறை கைப்பற்றிய ஆவணங்களும் அனைத்தும் திருத்தப்பட்டவை என செந்தில் பாலாஜி தரப்பினர் கூறி வரும் நிலையில், குறிப்பாக மணிஷ் கிஷோர் அவர்களுக்கு அரசன சாசனத்தின் 21வது அதிகாரத்தின்படி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பொருந்துமா எனவும் கேள்விகள் கேட்கப்பட்டது. அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் அனைத்தும் திருத்தப்பட்டவை என செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். விசாரணைக்கு காலதாமதம் ஆவதற்கு யார் வேணுமானாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் இதற்காக ஒருவரை சிறையில் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது எனவும் கருத்து நீதிபதிகளால் தெரிவிக்கப்பட்டது. முன்பு அமைச்சராக இருந்தேன், ஆனால் தற்போது நான் அமைச்சராக இல்லை. எனவே இதனையெல்லாம் கருத்தில் கொண்டு எனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பினர் வாதாடினர். அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் அனைத்தும் திருத்தப்பட்டவை என கூறப்பட்டது. முன்பு அமைச்சராக இருந்தேன், ஆனால் இப்பொழுது நான் அமைச்சராக இல்லை எனவும் அங்கே தெளிவுபடுத்தப்பட்டது. வழக்கு விசாரணை 3 மாதத்துக்குள் முடிவடைய வேண்டும் என நீதிபதிகள் கூறியிருந்த போதிலும், ஆனால் இன்று வரை அந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. தொடர்ந்து 13 மாதங்களாக செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பது பொருந்தாது எனவும் நீதிபதிகள் கூறுகின்றனர். நீதிமன்றத்தால் கேட்கப்பட்ட பல கேள்விகளில் அமலாக்கத்துறை சரியான பதில் அளிக்காதது இன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அமலாக்கத்துறை ஆல் கைப்பற்ற ஆவணங்கள் அனைத்தும் திருத்தப்பட்டவை என செந்தில் பாலாஜி தரப்பினர் தொடர்ந்தும் வாதாடி வருகின்றார்கள். இன்று பல கேள்விகளை நீதிபதிகள் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டபோது அதற்கான சரியான பதில்கள் அவர்களிடம் இருந்து வரவில்லை. எனவே நீதிபதிகள் அதிருப்தி அடைந்தனர். அனைத்து விசாரணையும் 3 மாதங்களுக்குள் முடிய வேண்டும் என நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு அறிவித்த போதும் அதனை எவ்வாறு செய்ய முடியும்? முன்னறிவிப்பு விசாரணைகள் இன்னும் முடிவடையாத போது இந்த விசாரணைகளை எவ்வாறு தொடங்க முடியும் எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மொத்தத்தில் அமலாக்கத்துறை மீது ஒரு அதிருப்தி ஏற்பட்டது பார்க்கக்கூடியதாக இருந்தது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.